அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களை பாதுகாப்பாக இருங்கள். வங்கக்கடலில் மீண்டும் உருவாகப் போகிறது புதிய புயல். இனிமேல் தான் தமிழகத்திற்கு ஆட்டம் காத்திருக்கிறது. வானிலை ஆய்வு மையம் வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் அக்டோபர் மாதம் 16ஆம் தேதி வடகிழக்கு பருவமழை தொடங்கியுள்ள நிலையில் அடுத்து வரக்கூடிய சில நாட்கள் கனமழை பெய்தது. குறிப்பாக மொந்தா புயல் காரணமாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு இயல்பை விட கூடுதலாக அதிக கனமழை பெய்தது. ஆனால் தற்போது நவம்பர் மாதம் 17ஆம் தேதியான நாளை நாட்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை மிக கனமழை கொட்டி தீர்த்தன தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக நவம்பர் மாதங்கள் ஒரு புதிய புயல் உருவாகக்கூடும் என தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி இதற்கு முன்பாக தமிழகத்தில் வானிலை ஆய்வு மையம் வெளியிட்ட முக்கிய அறிவிப்பின்படி வறண்ட வானிலை நிலவப்படும் என அறிவிக்கப்பட்ட நிலையில் அடுத்த சில நாட்களுக்கு கனமழை அதிக கனமழை கொட்டித்திருக்கும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். தென் இலங்கை மற்றும் அதனையொட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவிய வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியின் காரணமாகவும் இலங்கை கடலோர பகுதிக்கு அப்பால் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதன் காரணமாகவும் இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து தமிழகத்தில் அடுத்த சில நாட்களுக்கு கனமழை கொட்டித்திருக்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் இன்றைய நாட்களை பொறுத்தவரை கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் மற்றும் திருவாரூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கனமழை மிக கனமழையும், தஞ்சாவூர், திருவாரூர், சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக நாளை நாட்கள் அக்டோபர் மாதம் பிறகு வரக்கூடிய நவம்பர் மாதமான நாளை நாட்கள் 17ஆம் தேதி தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் அநேக இடங்கள் இடியுடக்கூடிய கனமழை கொட்டித்திருக்கும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக நாளை நாட்கள் காஞ்சிபுரம், விழுப்புரம், செங்கல்பட்டு, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களுக்கு கனமுதல் மிக கனமழை கொட்டித்திருக்கும் அறிவிக்கப்பட்டனர். இம்மாவட்டங்களுக்கு நாளை நாட்கள் மழையின் தீவிரம் பொறுத்து மாவட்ட வாரியாக பள்ளிகள், கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். அடுத்தபடியாக சென்னை, திருவள்ளூர், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், ராமநாதபுரம், புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு நாளை நாட்கள் கனமழை கொட்டித்திருக்கும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் அடுத்த சில மணி நேரத்தில் கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் விழுப்புரம், செங்கல்பட்டு, கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், சென்னை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள் அடுத்த சில மணி நேரத்தில் கனமழை கொட்டித்திருக்கும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதியில் லேசான முதலையும் அவ்வப்போது இடியக்கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக 32 முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக 26 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு 35 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே 55 கிலோமீட்டர் வேகத்தில் வீசுவதால் மீனவர்கள் அப்பகுதிக்கு மட்டும் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய 3 முதல் 4 நாட்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு இயல்பை விட கூடுதலாக கன முதல் அதிக கனமழை கொட்டியிருக்கும். குறிப்பாக பல்வேறு மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.